அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற கோரிக்கை எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை மையமாக வைத்து மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கும் மக்கள் விழிப்புணர்வுக்கும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டமானது முக்கியமாக இந்த பட்டியல்களை பற்றி மக்கள் அறிந்து கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டம் இரண்டு வகையாக இன்றைக்கு இந்த கோரிக்கைகள் பேசப்படுகிறது. பட்டியலிலே இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக மக்களுக்கு, மத்திய மாநில அரசுகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்ற காரணத்தால் பட்டியல் வெளியேற்றம் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற இந்த விளக்க பொதுக்கூட்டம் சங்கரன் கோவிலில் நடைபெற இருக்கின்றது. ஜூலை ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனைத்து உறவுகளும் வருகை தந்து இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டும். இந்த பொதுக்கூட்டத்தில் பேசப்படுகின்ற கருத்துக்கள் விவாதிக்கப்பட வேண்டும், உள்வாங்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் இந்த பட்டியலின வெளியேற்றம் குறித்த அனைத்து தகவல்களையும், ஏன் வெளியேற வேண்டும் என்கின்ற அந்த பார்வையும் முற்போக்கான வகையில் அலச இருக்கின்றது. ஆகவே இந்த பொதுக்கூட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகளும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும், மக்களும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த எஸ்சி பட்டியல் வெளியேற்றத்தை பொறுத்தவரை இப்பொழுது அதற்கு பெரிய அளவிலாக ஆதரவு இல்லை என்கின்ற கருத்தை கருத்துகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக அனைவரும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதன் வாயிலாக இந்த கருத்துக்களுக்கு உயிரோட்டம் இருக்கிறது என்கின்ற அந்த பார்வையை ஏற்படுத்து ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலும், இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற இந்த கோரிக்கைகள் குறித்து பல்வேறு விதமாக இந்த கோரிக்கைகளுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், சமுதாயத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த கோரிக்கையை கையில் எடுத்து வேறு விதமாக அரசியல் லாப நோக்கத்தோடு கையாளுகின்ற விதமாக இதை பயன்படுத்துவதால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை கோரிக்கையை பகடக்காயாக பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. ஆகவே இந்த பொதுக்கூட்டத்திற்கு பெருந்திரளாக மக்கள் கலந்து கொள்ள வேண்டும், தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும். இதில் பேசப்படுகின்ற கருத்துக்கள் விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட வேண்டும். ஆகவே அனைத்து உறவுகளும் ஜூலை ஆறாம் தேதி சனிக்கிழமை சங்கரன்கோவிலில் சங்கமிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இதன் வாயிலாக விடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.